வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. 3, 6, 12 சுக்கிரன் பெரிதாக தீய பலன்கள் தருவதில்லை, ஏற்புடையதுதான். 6, 12 தீய பாவம், அதைத்தான் இவங்க எல்லாம் மறைவு பாவம்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்தாங்க. தீய பாவம் 6, 12, 8ஆம் பாவமும் அதில் சேரும். 3, 6, 8, 12ன்னு வாங்க. 8ஆம் பாவத்தை விதிவிலக்கா வச்சுக்குவோம், ஏன்னா அது வந்து சிக்கலாக்கும். பட் 6, 12ல கடன், வழக்கு, விவகார வில்லங்க பிரச்சனைகள், வரோதங்கள், குரோதங்கள், பகைகள், இதை வந்து சுக்கிரன் 6ஆம் பாவத்திலிருந்து பெரிதாக அதை வளர்க்கறது இல்லை. விரய பாவமான 12ஆம் பாவத்திலிருந்து தேவையற்ற வெட்டி விரயங்களை தர்றது கிடையாது. சரியான முறையான அழகான விரயங்களை செய்கிறார். 3ஆம் பாவம் காம உந்துதலுக்காக ஒருங்கான முறையான காமத்தை கொடுக்கக்கூடிய அடிப்படையில் செயல்படுகிறார். தான் வேலை பார்த்தாலும் சரியாக பண்ணுகிறார். தன்னிடம் வேலையை பார்க்கக்கூடிய அமைப்பினரையும் சரியாக வைத்துக்கிறார். எனவே சுக்கிரன் 3, 6, 12 பெரிதும் பாதிப்பை தரக்கூடிய அடிப்படையில் செயல்படுவதில்லை, அவனுடைய குறிகாட்டியாக மாறினால். எனவே சுக்கிரனுக்கு 3, 6, 12 கிட்டத்தட்ட 70% நன்மை தரக்கூடிய அமைப்பாக தான் மாறுதுங்க. நன்றி, நன்றி.